இப்போ தான் ப்ரோ நான் வீடியோ எடுத்துகிட்டு நீ கோழிக்கு மத்தியானம் தவிடு வைக்க போகிறேன் ப்ரோ. அதான் நான் விரசிட்டு இருக்கேன். நம்மளும் வீடியோ கிளியராக எடுத்துடலான்னு தான் ப்ரோ பார்க்கும். வீடியோ கிளியராக வர மாட்டேங்குது ப்ரோ. சில ஏதோ கேமரா ஏதோ ஸ்டிக்கெல்லாம் வச்சு வீடியோ எடுப்போம்ல, நமக்கு அப்படிலாம் எடுக்க முடியாது ப்ரோ. நமக்கு தெரிஞ்சது இப்படி தான் எடுக்க முடியும். அதான் நான் ஒத்தே வீடியோ எடுக்கேன் ப்ரோ. அதனால தான் ப்ரோ நான் விரசக்கூடிய வீடியோ ஒன்றுமே எடுக்க முடிய மாட்டேங்குது. நான் விரசிட்டே இருங்க பாருங்கள் ப்ரோ. கோழி வந்து தவிடுதுன்னு வந்துட்டு பாருங்க வீட்டுக்குள்ள. இன்னும் மெனக்கெட்டு ஒரு 50 ரூபா ப்ரோ. ஒரு நாள் ஃபுல்லாக அன்லிமிட்டட் நெட்டு. அதனால தான் யூடியூப்பில் தைரியமாக நிறைய வீடியோ எடுத்து போட முடியும். இல்லைன்னா வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியாது ப்ரோ. ஏன்னா 2 GB நெட்டும் உடனே தீர்ந்து போயிடும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண முன்னாடி. இன்னும் வேறு நல்லா மழை பெய்யுது ப்ரோ கன்னியாகுமரியில், ஏகப்பட்ட மழை வேறு. நீ தான் ப்ரோ கேமரா திருப்பி வச்சு எடுத்து வீடியோ எடுக்கும். இப்போ எடுத்தால் தான் ப்ரோ வீடியோவும் கிளியராக அது தெரியுது. அது ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள் ப்ரோ. வச்சு எனக்கு நான் தவிடெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வீடியோ எடுக்கேன் ப்ரோ. தான் ப்ரோ பாவம் நல்லா இருந்து ப்ரோ அந்த கோழி. என்னாச்சுன்னு தெரில, திடீர்னு காலெல்லாம் ஒரு மாதிரி நொண்டி மாதிரி இதாகிட்டு கோழி தான் கொத்தி எடுத்து வச்சுருந்தது. பாருங்க வாத்து ஓடக்கூடிய ஓட்டத்தை. இப்போ இவ்வளோ தவிடையும் வச்சோம்னா அவ்வளோத்தையும் கிண்டி தூர போட்டு போடும். அதான் ப்ரோ அவ்வளோ தவிடையும் வைக்க கஷ்டமாக இருக்குது. ஆனால் தவிடு வேறு ஒரு கிலோ 32 ரூபா ப்ரோ இப்போ. என்ன பண்ணா கையை கழுவிட்டு வந்து அம்மா என்ன கண்டாலே எல்லா கோழியும் பயந்து ஓடாதான் செய்யும். அது ஏன்னு தெரில ப்ரோ, என்ன கண்டாலே எல்லா கோழியும் பயந்து ஓடிடுது. இந்த பக்கெட்டில் கழுவுனா விசாரிச்சு போடுவாங்க. ஜக்கு எடுத்து கையை கழுவிட்டு போகிறோம்ல. பாருங்க ப்ரோ செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு மழை பெஞ்சு.
எப்படி இருந்து கோழியெல்லாம் இறைச்சா அப்படின்னு பாருங்கள் ப்ரோ. இந்த நான் வீடியோ போட்டு நல்லா இருக்கும்னு எனக்கு தெரில ப்ரோ. யாராவது நல்லா இருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவு வீடியோ எடுத்து தான் அப்லோட் பண்ணி யாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி யாரும் கமெண்ட் பண்ணலை. அதுதான் கோழி கூடு. செடியெல்லாம் பாருங்கள் ப்ரோ, மலையில் எப்படி இருக்குன்னு. இது ஒரு கோழி கூடு. இதுவரை எங்கள் வீட்டில் சக்கெல்லாம் காய்ச்சதே கிடையாது ப்ரோ. இப்போ தான் மொத மொத வாட்டி சக்கெல்லாம் காய்ச்சிருக்கு. இதான் பலா மரம். ஏன் கேமரா இதாக ஆகிட்டு ப்ரோ. நான் இருக்கு ப்ரோ பலா மரம். அதான் சக்கை மரம். நிறைய பிளாவனின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கோழி கூடு. அப்படின்னு எல்லா இடமும் சுற்றி காட்டியா ப்ரோ எங்கள் வீட்டு பின்னாடி. இதுலேயும் ஒரு பலா மரம் உண்டு ப்ரோ. அதுலேயும் சக்கை காய்ச்சிருக்கும். இந்த கீழே காய்ச்சிருந்த சக்கையை காணல ப்ரோ, உளுந்துட்டு நிலைக்கு மேலே மட்டும் ஒரே ஒரு சக்கை இருக்குது. இது முன்னாடி நான் புறா வளர்த்த இடம் ப்ரோ. இதில் தான் முன்னாடி புறாலாம் வளர்த்துருந்தேன். இல்லைங்க ப்ரோ, கொஞ்சம் இது அழுக்கான மாதிரி இருக்குது கேமரா. இதுதான் புறா வளர்த்த இடம். இதில் தான் மறுபடியும் ஒரு கோழி கூடு கட்டன்னு இருக்கேன். இதில் கொஞ்சம் அப்படி இடிஞ்சு கிடக்கும் காம்பவுண்டு. அடுத்த மறுபடியும் புறா கூடு, வேறு ஒரு முயல் கூடு, ஒரு கோழி கூடும் கட்டணும் ப்ரோ. நான் செங்கல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இது பாஞ்சி மரம். இது வந்து முள் பாஞ்சி மரம் ப்ரோ. என்ன கிடக்கு பாருங்கள் ப்ரோ, பாஞ்சி பழம். இதில் கீழே வேறு பூத்திருக்கு, நான் காட்டி தரேன் ப்ரோ. இதான் முள் பாஞ்சி பழம் பூ. நான் இருக்கு கா. நான் இதுதான் பூ ப்ரோ, முள் பாஞ்சி பழத்தில் உள்ள. இது எங்கள் வீட்டில் மாமரம். மாங்காய்லாம் காய்ச்சிருக்கு ப்ரோ இந்த ட்ரிப்பு. இருங்க, மொதல் ட்ரிப் இதெல்லாம் மொதல் ட்ரிப்பு தான் ப்ரோ. நான் மாங்காய் காய்ச்சிருக்கிறதெல்லாம் தெரியுமா ப்ரோ? எங்கள் கை கெட்டக்கூடிய தூரத்தில் ஒரு மாங்காய் கிடக்கு பாருங்க. நல்லா கிடக்கு பாருங்க ப்ரோ. நிறையா மாங்காய் இந்த ட்ரிப்பு காய்ச்சிருக்கு ப்ரோ. இது மில்லை செடி.
இது இன்னொரு பாஞ்சு பழம் செடி. என்ன பாருங்க ப்ரோ, நான் சொன்னேண்ணா கோழி அவ்வளோ தவிடியாக வேஸ்ட் ஆகி ப்ரோ. நான் அது என்ன அதால் பண்ண முடியுமோ அது சிறப்பாக பண்ணியிருக்கு பாருங்க ப்ரோ. கோழி அவ்வளோ தவிடையும் கிண்டி கீழே தள்ளிடுறோம் ப்ரோ. ஏறுங்க, அழகான தவிட வாத்தை கண்ணில் இப்போ எங்கே போச்சுன்னு தெரில. ஆ, அண்ணா நிற்கும் வாத்து. அண்ணா அந்த பக்கெட்டை பின்னாடி ஒளிச்சு நிற்கும். இது தண்ணி குடிச்சிட்ருக்கு மழைனால. சேவல் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் கோழியெல்லாம். நம்ம தான் ப்ரோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டியது இருக்குது. இன்னைக்கு மழை பெஞ்சனால வேலைக்கு போகல. இதே மழை பெய்யலைன்னா காலத்தையே எலும்பி கொத்தாலே போய் சாயந்தெல்லாம் கூட்டி என்ன கஷ்டம். இன்னைக்கு தான் ப்ரோ போய் ஒரு ஃபைனான்ஸ் வேறு கட்டினேன் வண்டிக்கு. ஏன்னா ஒரு ஃபைனான்ஸ் வேறு பெண்டிங் ஆகிட்டேன், அதுக்கு கொண்டு ஒரு 4200 ரூபா கட்டணும். ரொம்ப படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது ப்ரோ வாழ்க்கை. ஆனால் ஃபுல்லாக அப்படி நேராக வச்சு கேமரா எடுத்தேனா ப்ரோ, இப்படி எடுக்கும்போது எனக்கே கையாட்டம் கொடுத்துருவோம் ப்ரோ. நம்ம யூடியூப்பில் எப்பவுமே அப்படியே வீடியோ போட்டாச்சு நேரம் பார்க்க மாட்டேங்க ப்ரோ. இப்படி வீடியோ எடுத்தால் தான் ப்ரோ எல்லோரும் பார்க்க. ரொம்ப நிறைய வீடியோவே இப்படி தான் ப்ரோ இருக்குது. சரி ப்ரோ, அது போக இப்போ மணி வேறு 1 மணிக்கிட்டே இருக்குமா இருக்கும், 1 1:30 கிட்ட ஆகும். சரி, ஏதாவது கோழி கூட்டில் ஏதாவது முட்டை பண்ணி பார்ப்போம் ப்ரோ. என்ன அங்கே பேச்சுனா light on bro, light on ஆக மாட்டேங்க ப்ரோ. லைட் ஆன் ஆகல ப்ரோ. நான் அடுத்த வீடியோவில் எடுக்கேன் ப்ரோ. ஆ, லைட் ஆன் ஆகிட்டு ப்ரோ. இல்லை ப்ரோ, கூட்டுக்குள்ளே தான் முட்டை கிடக்கும், நீ பார்த்துட்டு வரேன். ஒரு கோழி வேறு படுத்து கிடக்கு, இதை தூக்கி விட்டுரு பாப்பா. ஆ பரவாயில்ல ப்ரோ, ரெண்டு முட்டை கூட்டுக்குள்ளே கிடந்துருக்கும். அப்படியே கூட்டுக்கு வெளியே வந்து அடுத்த கூட்டுக்குள்ளே பார்ப்போம் ப்ரோ. அந்த கூட்டுக்குள்ளே எத்தனை முட்டை கிடக்குன்னு தெரில. பாருங்க, கூட்டுக்கு வாசலே இவ்வளோ தான் ப்ரோ இருக்கும். இது நல்லா இறத்துங்க, அவ்வளோ தவிடி நேருங்க ப்ரோ. கிண்டி தூர போட்டாச்சு. இனி மழை டைம் வேறு கோழிகளுக்கு சளியெல்லாம் வந்துடும், அதுக்கு மாத்திரை பார்க்கணும் ஒரு பிறகு. ரொம்ப ரிஸ்க்கு ப்ரோ கோழி வளர்க்குது.
ப்ரோ. பரவாயில்ல ப்ரோ, கடவுள் புண்ணியத்தில் இந்த கூட்டில் கொஞ்சம் முட்டை கிடக்கு ப்ரோ. நல்ல லக்குன்னு நினைக்கிறேன். நீ இந்த கூட்டில் இந்த ஒரு ட்ராக்குள்ளேயுமே 3 முட்டை கிடச்சிருக்கு ப்ரோ. நல்லா உண்மையாட்டு தான் ப்ரோ சொல்லி தான் ப்ரோ வீடியோ போடுவேன். நிறைய மாதிரி ஏமாத்தல மாட்டேன். அந்த கூட்டில் 2 முட்டை, இந்த கூட்டில் ஒரு 3, இந்த ட்ராக்கில் ஒரு 3, இதில் ஒரு 2 முட்டை, 3 5 7 முட்டை எனக்கு கிடச்சிரும் ப்ரோ கூட்டுக்குள்ளே இருந்து. நாங்கள் இந்த முட்டையை கொண்டு வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வந்து வீடியோ எடுப்போம் ப்ரோ. இடையில வேலைக்கு போகாமல் இருக்கிற டைமு பெட்ரோல் செலவுக்கு இதுதான் ப்ரோ ஓடும் எனக்கு. இது மத்தியானம் எடுக்கக்கூடிய வீடியோ தான் ப்ரோ. இவ்வளோ தான் ப்ரோ முட்டை இப்போ இருக்குது. இனி புறவு கொண்டு போய் கடையில் கொடுக்கணும் ப்ரோ. கடையில் முட்டை வந்து 11 ரூபா ப்ரோ. அப்புறம் யாரும் வீட்டில் கேட்டால் 10 ரூபா வச்சு வாங்கியா ப்ரோ. கடையில் கொடுத்தா 11 ரூபா ப்ரோ. 1 ரூபா லாபம் தான் நமக்கு. ஏன்னா முட்டை இங்கோடி விற்கக்கூடிய விலை வந்து 12 ரூபா நாட்டுக்கோழி முட்டை. நம்ம வீட்டுள்ள கொடுத்தா 10 ரூபா தான் தாராவ. அதே கேட்கவ முட்டை 8 ரூபாய்க்கு வாங்கலாம், 7 ரூபாய்க்கு வாங்கலாம். நீ அது ரொம்ப நஷ்டம் ப்ரோ வீட்டுள்ள குடிக்குது எனக்கு. ஆனால் ஒரு நாளைக்கு குறைஞ்ச 1 கிலோ மேலே தவிடு ஆகுது. 1 கிலோ காலத்தை ஒரு நேரம் போடைக்கு 3/4 கிலோ தவிடு மேலே ஆகும். 3 நேரம் தவிடு போட்டோம்னா ரொம்ப ரூபா வரும். அதுக்காண்டியே வீட்டில் பழைய சோறு எதுவும் மிச்சம் இருந்தால் அந்த சோறை போடுவேன் கோழிக்கு. முதல் நிறைய கோழி இருந்து ப்ரோ, கொஞ்சம் விற்றுட்டேன் ப்ரோ சேவல்லாம். அது மாதிரி நிறைய சேவல் இருக்கும்போது கோழிகளுக்குள்ளே மாறி மாறி கொத்து போடுவு. அப்படி இருக்கனால நிறைய விற்றுக்கிட்டு போக இப்போ இருக்கக்கூடிய கோழி தான் ப்ரோ இவ்வளோ. இவ்வளோக்கு ஜாலியாக இருக்கும். கேமரா அப்படியே ஒரு மாதிரி டல் அடித்த மாதிரி இருக்கும் வெயில பார்த்தோன்னா. ஆனால் நிக்கலா ப்ரோ, அது கருஞ்சாவலும் வேறு கருங்கோழி போட்டேன். அது ரெண்டுமே நான் சாடி ஒன்று ஓடல, அது கருங்கோழி போட்டேன், இது கருங்கோழி சேவல். பாருங்க ப்ரோ, அந்த கோழியெல்லாம் எப்படி கொத்தி வச்சுருக்குன்னு. நிறைய சேவல் கிடந்துன்னா இதான் ப்ரோ கூட்டில் நிலமை. பார்த்து வருவோம் ப்ரோ, மெதுவாக நான் வரேன். பார்த்த உடனே பயந்து ஒரு ஓட்டம் ஓடம் பாருங்க. ஏன்னா பார்த்தாலே எல்லா கோழியும் பயந்து ஓடிடும். அது ஏனே தெரிய மாட்டேங்குது ப்ரோ நான் வளர்க்கக்கூடியதில். ஏறுங்க, வீடியோ எடுத்துகிட்டு தான் போகிறேன். எந்தால ஓடுன்னு தெரியாது, ஓடிடும். அன்னைக்கு வாத்து பார்க்கும். இதுக்கு ஏதாவது ஜோடியாட்டு வாத்து வாங்கி போடணும் ப்ரோ. வேணுமா இப்போ ஒரே ஒரு வாத்து தான் ப்ரோ இருக்கு. அது வேறு ரொம்ப பயந்து பயந்து ஓடும். சரி ப்ரோ, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லாருக்கும் பாய் ப்ரோ.